ஒரு பொன் பிள்ளை புல விடுவதாக இருந்தால் நாங்கள் கொண்டு போய் பாராளுமன்றத்தில் கதைப்பதோ வெளி உலகில் கதைப்பதோ புலை.
இப்போ அந்த முன் முந்தைய காலத்திலேயும் இராணுவத்தின் மூலம் பெண்களுக்கு ஒரு பாலியல் துஷ்பிரயோகங்கள் நடந்தது, தற்போது நடக்குது.
வன்முறைகள் நடந்து பாலியல் சுப்பேரு
ஏன் இந்த இராணுவம் இவ்வாறு செயற்படுது?
மன ரீதியாகவோ உள ரீதியாகவோ பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அ அதனாலே அவர்கள் வேறு ஆண்களோட தொடர்பு வைக்க வேண்டிய சந்தர்ப்பங்களும் வருகின்றது.
கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்களே, குடும்பமாக இருக்கிறாங்களே, என்னென்ன கூட்டு குடும்பம் இருக்குது? மாமன் மச்சான் உறவு முறை எங்கே இருக்குது? கடிதம் எழுதி அனுப்புறீங்களா? இப்போ ஒன்றும் இல்லை. ஃபோன் தட்டினோடனே மெசேஜ்.
எங்களோட tamil நிர்வாகம் இங்கே இலங்கையில் இருக்கும்போது, அதை விளங்கிக் கொள்வது உங்களுடைய கெட்டித்தனம். இருக்கும்போது எந்த ஒரு பொன் பிள்ளையும் இரவு வேளைகளிலோ பகல் வேளைகளிலோ
கூட்டு குடும்பம் முதலாவது கூட்டு குடும்பமாக இருந்து பாருங்க. மாமன் மச்சான் உறவு முறையை எல்லாத்தையுமே எவ்வனும் அசைக்கியல்.
தற்போது வந்து ஒரு குறுகிய காலமாக என்ன நடக்குதுண்டா, இந்த சமூக வலைதளங்கள்ல வந்து ஒரு பெண்ணின் தனிப்பட்ட அவங்களோட தனிப்பட்ட விவரங்களை சமூக வலைதளங்கள்ல வந்து அதிகமாக பேசப்படுது. இவ்வாறு கதைப்பது வந்து ஒரு முறையானதா?
உண்மையிலே அது பிழையான காரியம். இப்போ உதாரணத்துக்கு எனது சகோதரம் ஒரு பிளவிட்டால் நான் அதை வெளி உலகுக்கு கொண்டு வர மாட்டேன். அதை எவ்வளவு அதை ரகசியத்தை பாதுகாக்க இயலுமோ அதை ரகசியத்தை பாதுகாக்கப்பட வேண்டும். அடுத்தது எமது சமூகத்தை பற்றி என்ன ஒரு சமூகம், உதாரணத்துக்கு இங்கே யாழ் மாவட்டத்தில் ஒரு நடக்கிற சமூகத்தை பற்றி இன்னொரு வெளி மாவட்டத்தில் கொண்டு போய் உலகுக்கு அறியக்கூடிய அளவுக்கு இந்த சம்பவங்களை வெளியிடுறது உண்மையிலே புலை. அந்த சில வேளை அந்த ஒரு பொன் பிள்ளை புலவ புல விடுறதுக்குரிய முழுக்க காரணம் வறுமை. அடுத்தது இந்த யுத்தத்தால் கணவனை இழந்த மனைவிமார், அவர்களுக்கு ஒரு அஞ்சு பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளைகளை வழி நடத்துறதுக்கு அவைக்கு எந்தவித வசதி வாய்ப்பும் இல்லை என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் வறுமையில் வாடுகிறார்கள். ஒரு நல்ல ஒரு பாடசாலையில் படிக்கிறதுக்கு வசதி இல்லை. இந்த அரசியல்வாதிகள் கூட எந்த வளத்திலையும் ஒரு வறுமைப்பட்ட ஆட்களுக்கு உதவி செய்வதில்லை. அரசாங்கம் தங்களால் இயன்ற ஒரு மாதாந்த ஊதியத்தை கொடுப்பதனாலே அவர்கள் அதை கொண்டு தங்களுடைய பிள்ளைகளை வழிநடத்த இயலாது. தாய்மார் தங்களுடைய பிள்ளைகளை வழிநடத்துறதுக்காக தங்களை இழிவுபடுத்தி தன் கூடாத நடைமுறைகளுக்கு பின்பு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதற்கு முழுக்க முழுக்க காரணம் இலங்கையின் நாட்டு மக்களுடைய வறுமை. இந்த வறுமையை போக்கணும் என்று சொன்னால் உ- உதவி உள்ளவர்கள், வசதி வாய்ப்பு படைத்தவர்கள் இந்த ஏழைகளுக்கு உதவி செய்யணும். இந்த ஏழைகளை பற்றி உலக நாட்டுக்கோ உலக மக்களுக்கோ சரியான ஒரு போதிய அறிவை விளக்க விளக்கமாக சொல்லுவதில்லை. உண்மையிலே ஒரு பொன் பிள்ளை புல விடுவதாக இருந்தால் நாங்கள் கொண்டு போய் பாராளுமன்றத்தில் கதைப்பதோ வெளி உலகில் கதைப்பதோ புலை. அதை நாங்கள் நேரடியாக அரசியல்வாதி, நான் ஒரு ம், வசதி வாய்ப்பான ஒரு ஆள் என்று சொன்னால் அந்த வீட்டை உண்மையிலே போய் நாடி அந்த வீட்டு மக் ஒரு பொம்பளையாக இருந்தானே ஆம்பளையாக இருந்தானே அவருக்கு போதிய ஒரு விளக்கத்தை கொடுத்து அவரை நல்வழிப்படுத்த வேணும். அதை விடுத்து நாங்கள் பொன் பிள்ளைகளை பற்றி கூடாமல் இழிவுபடுத்தி கதைப்பதை என்னை பொறுத்தளவு என்னுடைய ஒரு சகோதரன் மாதிரி நான் இணைச்சி சொல்லுகிறேன், அது புலை.
முதலைய காலமாக இருந்தாலும் சரி, இப்போ தற்போதைய காலமாக இருந்தாலும் சரி, பெண்களை வந்து தெய்வமாக வழிபடுற செயற்பாடு இப்பயும் காணப்படுது, இருந்தும் எமது நாட்டிலையும் காணப்படுது.
ஓ இப்போ இருக்கு, இந்தியாவில் இருக்கு தானே, எல்லாமே இருக்கு. எங்கட நாட்டிலையும் கொஞ்சம் இடம் இருக்கு, அப்படி இருக்கு.
ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு
இன்னொரு விடயம் என்னென்றால், இந்த அனுராதபுர வைத்தியசாலையில் நடந்த அந்த பிரச்சனையில வந்து அந்த பாலியல் க வன்கொடுமையை செய்தவர் வந்து ஒரு இராணுவ ஓய்வு பெற்ற இராணுவ இராணுவத்திலிருந்து சென்ற ஒரு இராணுவ வீரர் தான்.
இராணுவ ஆ
இந்த இராணுவ அப்ப அந்த முன் முந்தைய காலத்திலேயும் இராணுவத்தின் மூலம் பெண்களுக்கு ஒரு பாலியல் துஷ்பிரயோகங்கள் நடந்தது, தற்போது நடக்குது.
வன்முறைகள் நடந்து பாலியல் துஷ்பிரயோகம்.
ஏன் இந்த இராணுவம் இவ்வாறு செயற்படுது?
அது என்னத்தை சொல்றது? நான் அதானே சொன்னேன், திருப்பி திருப்பி நான் வந்து சொல்லல, ஒரே கருத்துல சொன்னேன். எங்கட அண்ணன் த அக்கா தங்கச்சி மாதிரி மற்றவையும் பார்க்கணும். எங்கட உறவுகள் எவ்வளவு முக்கியமோ எங்களுக்கு, எங்கட உறவு அடுத்த வேண்டிய குடும்பத்துக்கும் அது ஒரு சொத்து தானேங்க. ஒரு ஒரு மகாலட்சுமியை பிறந்த மாதிரி தான் நினைக்கணும். ஒரு பெண் குழந்தை பிறந்தான் பொம்பளை குடும்பத்தையே கட்டி காக்கிற ஒரு இது. நான் வந்து குடும்பத்தில் அஞ்சாவது பிள்ளையா நான் பிறந்த, நான் மூத்தது, அக்கா இடையில மூன்று அண்ணாக்கள். நான் வந்து வன்னியில தான் நான் வந்து ஒட்டுசுட்டான் தான் எங்கட சொந்த இடம், பிறந்த இடம் ஒட்டுசுட்டான் வலதுகர இடம். எங்கட குடும்பத்தை மாதிரி மற்ற குடும்பத்தை நிற்கணும். பெண் பிள்ளைய முதலாவது சொல்கிறேன், பெண் பிள்ளைய எங்கட அக்கா தங்கச்சி மாதிரி பார்த்தோமோ எவனும் அசைக்கல எங்கட இதை. ஆ முதலாவது அதை பழகணும். போனுகள் அது இதுகள் அலையாதேங்க. குடும்பம்ண்டா என்ன வாழ பற்றி கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்களே, இப்போ குடும்பமாக இருக்கிறாங்களே, என்னென்ன கூட்டு குடும்பம் இருக்குது? மாமன் மச்சான் உறவு முறை எங்கே இருக்குது? கடிதம் எழுதி அனுப்புறீங்களா? இப்போ ஒன்றும் இல்லை. ஃபோன் தட்டினோடனே மெசேஜ், ஃபோனில் கதைச்சிட்டு இருக்கணும். உடனே வெளிநாட்டுக்கு என்ன வீடியோ கால். தேப்பனை மதிக்கணும் முதலாவது. தேப்பனை மதிக்காது, தேப்பனை மதிக்குங்கள் பிள்ளைகள், தாயை மதியுங்கோ. தாயை மதிச்சா தான் எல்லாமே கிடைக்கும். கடவுளே சப்போர்ட் பண்ணுவார். தாய் தகப்பன் சகோதரம் எல்லாத்தையும் மதிக்கணும். குடும்பமாக வாழ்ந்து பழகுங்க. கூட்டு குடும்பம் முதலாவது கூட்டு குடும்பமாக இருந்து பாருங்க. மாமன் மச்சான் உறவு முறையை எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் அசைக்கல. பல பலம் என்ன, ஒற்றுமையே பலம், வேற ஒன்றும் இல்லை.
போதை வஸ்து வந்து அதுக்கான விழிப்புணர்வு வந்து அதிகமாக நடைபெற்று வந்தது. அதுக்கான விழிப்புணர்வுகளும் சரி, ஒரு நாடக அமைப்புல ஒரு ஒளியூட்டல் மாதிரியும் நிறைய கருத்துக்கள் வந்து வெளி வந்தது. இருந்தும் அதுல இருந்து வெளிவாரத்துக்கான அந்த பாடசாலை மாணவர்களுக்கு தான் அதிகமான போதை வஸ்து வழங்கப்படுது. அதாவது அது வந்து ஒரு டோஃபி வடிவாகவோ இல்லை வேறு ஒரு ஒரு உணவு பண்டமாகத்தான் அது கொடுக்கப்படுது அவர்களுக்கு. இது ஏன் அங்கு அவ் அந்த இடத்துக்கு எவ்வாறு கொண்டு செல்லப்படுது? அது
கொண்டு செல்வதற்கு இது அந்த எங்கட tamil சமுதாயத்தை சீரழிப்பதற்கென்று சில சக்திகள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. அது பல வடிவத்திலேயும் பல உரு உருவத்திலேயும் இங்கே வந்து இந்த பாடசாலை மாணவர்கள், சிறு பிள்ளைகள் அவர்களை ஏமாற்றி போதைக்கு அடிமையாக்குகின்றார்கள். உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 சொல்லப்போனால் ஒரு படித்த சமூகத்தில் உள்ள ஒரு பிள்ளைக்கு கூட இந்த போதபஸ்தை எப்படி வழங்குகின்றார்கள் என்ற அளவுக்கு தெரியாத அளவுக்கு போதை பாவனைக்கு அடிமையாகின்றார்கள். அடுத்தது இந்த நாட்டிலே இலவசமாக இந்த நாடு சீரழிவதற்கு ஃபோனில் ஒரு அசிங்கமான கண் கொண்டு பார்க்க முடியாத படங்களை கூட வெளியிடுவது, இதன் கூட இதை பா பார்த்துட்டு பெண் பிள்ளைகள் சரி ஆண் பிள்ளைகள் சரி இந்த போதைக்கு அடிமையாகினால்தான் இப்படி நடக்கலாம் என்றதை முழுக்க முழுக்க அவர்களுடைய எண்ணமும் இது சம்பந்தமாக போதிய அளவுக்கு எங்களுடைய நாட்டின் tamil அரசியல்வாதிகளோ இல்லாட்டி ஒரு புத்திஜீவிகளோ இல்லாட்டி ஒரு பாடசாலை அதிபர்களோ ஒரு கோயில் கோயில் பூசகரோ இந்த நாட்டு மக்களுடைய tamil சமூகத்துக்கு ஏற்றமாறு போதிய அளவு விளக்கங்கள் நன்றாக வழங்கப்படுவதில்லை. பாடசாலைகளில் இந்த போதைப்பொருள் சம்பந்தமாக பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை. உண்மையிலே பாடசாலைகள் என்றாலும் சரி, பொது இடங்களில் என்றாலும் சரி, இந்த போதை சம்பந்தமாக சில கருத்தரங்களை மாதத்துக்கு ஒரு முறை அல்ல, மூன்று மாதம் இல்லாட்டி ஆறு மாதத்துக்கு ரெண்டு ஒரு தடவையாகுது இந்த போதை சம்பந்தமான விளக்கங்களை நிச்சயம் வழங்க வேண்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுல வந்து இருப அந்த இருபத்தி நான்காம் ஆண்டுல இருந்து இருபத்தைந்தாம் ஆண்டு மட்டும் இலங்கை வந்து ஒரு நட்புறவு நாடு என்ற அட்டவணைக்கு கீழே பட்டியல்படுத்தப்பட்டிருக்கு. அப்படி இரு பட்டியல்படுத்தப்பட்ட நாட்டிலேயே தற்போது வந்து ஒரு நட்புறவோ ஒரு புரிந்துணர்வோ காணப்படாம அதிகம் க விலகி காணப்படுது. ஒரு ம ஒரு கணவன் மனைவி இடையிலேயோ இல்லை குடும்பத்தை குடும்ப குடும்பத்தினர்களுக்கு இடையிலேயோ அந்த தட் இதனால அதிகமான அளவு த தற்கொலை செய்யப்படுறாங்க. அடுத்தது பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பற்று காணப்படுது. ஏன் இவ்வாறு காணப்படுது?
கணவன் வெளிநாட்டுக்கு போனால் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அது பிறகுதான் இங்கே வாரார். குழ ஒரு குழந்தை வயிற்றில் இருக்கு, தாய்க்கு வயிற்றில் இருக்க வெளிநாட்டுக்கு போனால் குழந்தை பன்னெண்டு வயதுலையோ பதினஞ்சு வயதுலையோ தான் இங்கே வாரார் அப்படின்னு சொல்லிக்குள்ள சி அவைன்ற மன ரீதியாகவோ உள ரீதியாகவோ பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அ அதனாலே அவர்கள் வேறு ஆண்களோட தொடர்பு வைக்க வேண்டிய சந்தர்ப்பங்களும் வருகின்றது. அடுத்தது அவர்கள் எந்த ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தில் அவர்கள் விரிவடைவதுதான் முழுக்க காரணம். விரிவடைந்தாலும் அவர்கள் வெளிநாட்டில் வேறு திருமணம் செய்கின்றார்கள். இலங்கையிலே கணவன் வெளிநாடு என்று சொன்னால் மனைவி இங்கே வேறு திருமணம் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதே போல் கணவன் மனைவி வெளிநாடாக இருந்தால் கணவன் இங்கே திருமணம். ரெண்டு பகுதி பேரும் குறிப்பிட்ட ஒரு காலம் இடைவெளி தான் இதுக்குரிய காரணம். இதை இதற்கு சொல்லப்போனால் அவருடைய அந்த மனோநிலை தான் இதற்கு காரணம்.
இப்போ தற்போதைய காலத்துலேயும் சரி, இதற்கு முந்தைய காலத்துலேயும் சரி, பெண்கள் வந்து நாட்டின் கண்கள் என்று சொல்லப்படுது. பெண் தெய்வங்களை வந்து வழிபட்டு வராங்க. பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகராக ஒரு எல்லா துறையிலேயுமே முன்னேறி கொண்டு வராங்க. அவ்வாறு காணப்படும் போது ஒரு பெண் வந்து ஒரு தனித்து காணப்பட இயலாத நிலைமை ஒன்று இங்கே உருவாகி கொண்டு வருது. ஒரு அதாவது தற்போது பார்த்தோம்னா ஒரு தொழில் ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு இப்போ இஞ்ச ஒரு வேறொரு ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு தொழிலுக்கு சென்றாலும் சரி, ஒரு துறை சார்ந்து இப்போ கத உதாரணத்துக்கு எடுக்க போனோம்னா அனுராதபுர வைத்தியசாலையில வந்து ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு உட்பட்டு இருந்தாங்க. இவ இதெல்லாம் ஒரு ஒரு அவ ஒரு ஒரு பெண் ஒரு தனி தனித்து வாழ்றாள், அவக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா இனி வார காலங்கள்ல எவ்வாறு இது நடைபெறும்?
உன் உண்மையிலே உதாரணத்துக்கு நாங்கள் வெளியாக வெளி உலகுக்கும் சரி எங்களுடைய மக்களுக்கும் சொல்ல போனால் ஒரு எங்களோட tamil நிர்வாகம் இங்கே இலங்கையில் இருக்கும்போது அதை விளங்கிக் கொள்வது உங்களுடைய கெட்டித்தனம். இருக்கும்போது எந்த ஒரு பொன் பிள்ளையும் இரவு வேளைகளிலோ பகல் வேளைகளிலோ நடமாடுவதற்கு எந்தவித தடையும் இல்லை. அந்த பொன் பிள்ளைக்கு பின்னாலே ஒரு ஆண் பிள்ளை பின்தொடர்வதும் இல்லை. இப்போ ஒரு பொன் பிள்ளை போய்கொண்டிருக்குமாயிருந்தால் பின்னால் நாலு நாய்கள் திரிஞ்ச மாதிரி எங்களோட நாய்கள் திரிகின்றது. இதற்கு காரணம் நாட்டில் போத வஸ்து பவுடர் இப்படி சகல மதுபானங்களும் இங்கே மக்கள் தாராளமாக கிடைக்கின்றது. இதற்கு காரணம் வெளி நாடுகளில் இருந்து கொழும்பில் இருந்தோ இல்லை இலங்கையின் வெளி மாவட்டங்களில் இருந்து எங்களுடைய tamil பகுதிகளுக்கு எங்களை சீரழிப்பதற்கென்று இங்கே அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதை கொண்டு விற்பவர்கள் கூட ஒரு தரகர் வழியூடாக வந்து நாலு பேருடைய கைகளுக்கு மாறி கிடைப்பதனாலே இதை படித்த பிள்ளைகள் சரி, படிக்காத பிள்ளைகள் சரி, உத்தியோகத்தற்ற பிள்ளைகள் சரி, உத்தியோகத்தர்கள் கூட இந்த போதைக்கு அடிமையாகின்றார்கள். இதற்கு எங்களுடைய நாட்டு அரசாங்கம் இதற்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டுமா இருந்தால் இந்த போதவஸ்தை இலங்கையில் எங்கும் இல்லாத அளவுக்கு, விற்காத அளவுக்கு தடை செய்ய வேண்டும். அப் தடை செய்யும் பட்சத்தில் எங்களுடைய மக்கள் நிம்மதியாக வாழலாம். குடும்பங்களுடைய நாட்டு சீரழிவுக்கு, குடும்பங்களுடைய உதாரணத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்ஸு இப்படியான இதுகளுக்கு போய் தங்களுடைய வாழ்க்கையை சீரழித்து இடைநடுவில் டிவோர்ஸ் போன்ற நிலைக்கு வருவதற்கு காரணம் இந்த போத வஸ்து தான் முழுக்க முழுக்க காரணமாக அமைகின்றது.